காயம் காரணமாக அவதிப்பட்டு வரும் இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி வரவிருக்கும் ஐபிஎல் தொடரில் இருந்து விலகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இடது கணுக்கால் காயம் காரணமாக விளையாடவில்லை. கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அதிக விக்கெட் வீழ்த்திய பவுலராக ஜொலித்தவர் ஷமி. ஏழு போட்டிகளில் விளையாடி இருபத்தி நாலு விக்கெட்டுகளை அவர் கைப்பற்றியிருந்தார். இதில் மூணு போட்டிகளில் ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து அணிக்கு எதிரான அரையிறுதிப் போட்டியில் ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேற உதவினார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் கடைசியாக இந்தியாவுக்காக விளையாடி இருந்தார் ஷமி. அதன் பின் இடது கணுக்கால் காயத்துக்கு சிகிச்சை பெற்று வருகிறார். ஜனவரி கடைசி வாரத்தில் லண்டனில் சிகிச்சை எடுத்த ஷமிக்கு ஊசி ஒன்று செலுத்தப்பட்டதாகவும் அதன் பின் அவரால் சிறிது ஓட முடிந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது மீண்டும் அவரது காயம் கவலைக்குரிய வகையில் இருப்பதால் இம்முறை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக பிசிசிஐ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனால் அடுத்த கட்டமாக விரைவில் அறுவை சிகிச்சைக்காக ஷமி இங்கிலாந்துக்கு செல்லலாம். எனவே ஐபிஎல் தொடரில் இந்த முறை அவர் ஆடுவது கேள்விக்குறியே என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் குஜராத் அணி தரப்பில் இந்த தகவல் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் கடந்த இரண்டு சீசன்களாக குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இடம்பெற்றிருந்தார் ஷமி. இந்த இரண்டு சீசனில் குஜராத் அணி ஒருமுறை கோப்பை வெல்வதற்கும் ஒருமுறை ஃபைனலுக்கு செல்வதற்கும் முக்கிய காரணமாக இருந்தவர் ஷமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருபது விக்கெட்டுகளை கைப்பற்றிய ஷமி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசனில் இருபத்தி எட்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். இதனால் அவர் இல்லாதது குஜராத் அணிக்கு பின்னடைவாக அமையலாம் என்று கிரிக்கெட் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.